அந்த பொருளாதாரத்தில் நாம் தன்னிறைவு அடைய வேண்டும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னர் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நாம் அரசியல் சுதந்திரம் அடைந்தால் மட்டும் பத்தாது, பொருளாதார சுதந்திரம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பொருளாதார சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, நாம் நம்முடைய வாழ்வை நாமவே பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு பொருள் தேவைக்காகவோ அல்லது பண தேவைக்காகவோ நாம் பிறரை நாடி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த பொருளாதார சுதந்திரம். அந்த பொருளாதார சுதந்திரத்தை அவர் என்ன பண்ணாருன்னா, ஆண்கள் சார்ந்த ஒரு சமுதாயம் இருந்த காலகட்டத்திலேயே ஆண்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, பெண்களுக்கும் அந்த பொருளாதார சுதந்திரம் இருக்க வேண்டும், அப்போ தான் அந்த குடும்பம் வந்து நிலையான குடும்பமாக நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை உண்மையாக்கும் வண்ணம், அதை மெய்ப்படுத்தும் வண்ணம் தான் இந்த முகாம்கள் இன்றைக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதில் பெரும்பான்மையாக நாம் சுயமாக நிற்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவதாக இதில் இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு துறையை சார்ந்த நிறுவனங்கள் வந்திருக்கின்றன. ஒன்று, நம்ம வந்து பொருளாதாரத்தை பெரும்படை பெரும்பகுதியாக பிரிக்கும் பொழுது பிரைமரி செக்டர் அப்படிங்கக்கூடிய அடிப்படை தேவைகள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்பிரிவு, அதுதான் பிரைமரி செக்டர்னு சொல்கிறோம். அதை பொறுத்த வரைக்கும் உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறது, அந்த உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் பிரைமரி செக்டர். அது வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் வந்து பிரைமரி செக்டர்னு வச்சுக்கலாம். அப்புறம் அடுத்ததாக அந்த உற்பத்தி உற்பத்தி தொடர்பான அந்த பிரிவு, அந்த உற்பத்தி தொடர்பான அந்த செகண்டரி செக்டர்னு சொல்லப்படுது. அந்த உற்பத்தி தொடர்பான பிரிவு பார்த்திங்கன்னா அது நம்ம வந்து உதாரணத்துக்கு இந்த தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், அதுக்கப்புறம் நம்ம செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த உற்பத்தி பொ பொருட்களை உற்பத்தி செய்கிறது. ஒன்று துணி உற்பத்தி பண்ணணும், அல்லது போனால் இதே போல் கார் காருக்கு தேவையான உதிரி பாகங்கள், இந்த பிளாஸ்டிக் சேர், இப்படி பல்வேறு உற்பத்தி எல்லாம் இருக்குது. எலக்ட்ரானிக், இது இப்படி பல்வேறு உற்பத்திகள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னென்னா ஸ்பெசிஃபிக், அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு கல்வி தகுதி தேவை. இது போன்ற உற்பத்தி துறையில் நாம் வேலைவாய்ப்பு பெறுவதுனா குறிப்பிட்ட அளவுக்கான கல்வி கல்வி தகுதி தேவை. அதில் பார்த்திங்கன்னா என்ஜினியரிங், அதுக்கப்புறம் ஃபார்மக்யூட்டிக்கல் செக்டர்ஸ், இப்படியெல்லாம் நம்ம படிப்பு முடிச்சுட்டு இது போன்ற ஒரு கம்பெனிகளில் நாம் வந்து நம்ம வேலையை தேடிட்டோம் அப்படின்னா அது ஒரு பகுதியாக நாம் வந்து நம்முடைய குடும்பத்தை தற்சார்பான குடும்பமாக மாற்றிக்கொள்வதற்காக நம்மளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இருக்கும். அதே போல் டெர்ஷியரி செக்டர்னு சொல்லக்கூடிய அந்த சேவை துறையில் இருக்கக்கூடிய செக்டர்ஸ், அது பார்த்திங்கன்னா போக்குவரத்தை ஆப்ரேட் பண்ணுறது, அதே போல் நம்ம ஏர் டிக்கெட் பண்ணுறது, அப்புறம் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிக்கெட் புக் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் கடை வைக்கிறது, இது போன்ற பல்வேறு செக்டார்ஸ் இருக்குது. இதெல்லாம் அப்புறம் டூரிஸ்ட் கைடன்ஸ், இது போன்ற பல்வேறு செக்டார்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெர்ஷரி செக்டாரில் வரும். இதற்கும் சில அடிப்படை தகுதிகள், கல்வி தகுதிகள் நம்மளுக்கு தேவைப்படுது. ஆகவே இப்படி பல்வேறு கல்வி தகுதிகள் தேவைப்படும் நம்முடைய தொழில்துறையில் அல்லது நம்ம உற்பத்தி துறையில் நம்ம கல்வி தகுதி அப்படிங்கிறதும் ஒவ்வொரு பிரிவுகள்லையும் பாடப்பிரிவுகள் பிரிவுகளும் நம்முடைய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அந்த பாடத்துக்கு குறிப்பாக அவர்களுக்கு தகுதி பெறும் வண்ணம் இந்த பாடங்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றது. இதையெல்லாம் வந்து நீங்கள் படித்தவங்க இங்கே வந்திருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்ம இந்த வேலைவாய்ப்பு முகாம்லேயே எஸ்எஸ்எல்சி இருந்தால் போதும் அப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்போது அது ஒரு அடிப்படை தேவை. உதாரணத்துக்கு ஒரு அலுவலக உதவியாளர் அல்லது ஒரு பாதுகாவலர் அல்லது ஒரு சமையலர் இப்படி எடுக்கக்கூடிய நிறுவனங்களும் இருக்கின்றன. ஆகவே எல்லாருக்கும் ஒரு குறைந்தபட்ச கல்வி தகுதி. இப்போது நீங்கள் ஓட்டுநராக நீங்கள் தேர்வு பெறணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல முறையில் ஓட்டுநர் வேலை தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக நீங்கள் எட்டாவது படிச்சிருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ஓட்டுநர் வேலை ஒரு கம்பெனியில் கிடைக்கும். ஆகவே அந்த கல்வி தகுதி அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச கல்வி தகுதியிலேயே இன்றைய பொறுத்த வரைக்கும் நிறைய கம்பெனிகள், நிறைய நிறுவனங்களில் அந்த வேலை வாய்ப்பு நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த வேலை தான் அந்த வேலை தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து பார்த்து எந்த ஒரு வேலையும் நாம் வந்து துச்சமாக மதிக்காமல் நாம் கிடைக்கிற வேலையை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு போனோம்னா ஒன்று அடிப்படையாக நம்முடைய பொருளாதார தேவை தீர்வடையும். இரண்டாவதாக நம்முடைய சமுதாயத்தினுடைய ஏற்றம் சற்று அதிகமாகும். அது என்னென்னா தனி மனித வருமானம். உதாரணத்துக்கு அதை சொல்ல போனோம்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் சம்பாதிக்கிறாரு, நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தனி மனித வருமானம் அப்படிங்கிறது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் நாலு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்துக்குள்ள. ஆனால் ரெண்டு பேர் அந்த அந்த ப ஒரு ஒருத்தர் வந்து முப்பதாயிரரூவா சம்பளத்துலையும் இன்னொருத்தர் ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துலையும் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தனி மனித வருமானம் அப்படிங்கிறது ஏறுது. ஆகவே இது பொருளாதாரத்தை மட்டும் இல்லாமல் தனி மனித வருமானத்தையும் கூட்டும். அந்த தனி மனித மனித வருமானம் அதிகமாகும் பொழுது நம்முடைய கல்வி தகுதியை அல்லது அல்லது நம்முடைய குழந்தைகள், நம்ம அடுத்த தலைமுறையுடைய கல்வி தகுதியை நாம் வந்து கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அவர்களை நோய் வரும்பொழுது அவர்களை பாதுகாப்பதற்குண்டான நாம் வசதிகளையும் செய்யணும், நம்முடைய வருமானம் அதிகமாகும். ஆகவே இன்றைய பொ- பொறுத்த வரைக்கும் கல்வியெல்லாம் அரசாங்கம் வந்து நமக்கு கொடுத்துருது. அதே போல் இந்த சுகாதார மருத்துவ பிரிவிலையும் அரசாங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டு அனைவருக்கும் நல்ல விதமாக சேவை செய்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் நாம் நம்முடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்வதற்கு வேலைவாய்ப்பை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டோம்னா வாழ்க்கை தரம் மட்டும் உயராது. அடுத்ததாக என்ன ஆகும்னா நம்முடைய சிந்தனை அப்படிங்கிறது அந்த பணியை நோக்கி போயிடும். அதாவது ஒரு மனசு எந்த விதமான வேலையும் இல்லாமல் இருந்ததுன்னா அது என்னாகும், வேறு எண்ணங்களை நோக்கி போகும். அதாவது ஒரு டெவில்ஸ் மைண்டோ ஈவில்ஸ் மைண்ட், ஈவில் மைண்டு, அது வந்து டெவில்ஸ் ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகவே அது ஒரு கெட்ட சிந்தனை, ஒரு சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சிந்தனைக்கெல்லாம் வந்து நம்ம அமைதியாக இருந்துட்டு நம்ம வேலைக்கு போகாமல் இருந்தோம்னா அதையெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஆகவே அதிலிருந்தெல்லாம் நம்ம வந்து விலகி நிற்பதற்காக முதலாவதாக நம்ம கிடைக்கிற வேலைக்கு போய் அந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு போகாமல் நம்ம தடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இந்த சமுதாயத்தினுடைய நம்முடைய தனி மனித வருமானத்தை நம்ம உயர்த்திக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். நம்முடைய அலுவலர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். இன்னும் பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய அந்த முகாம்களில் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் அந்த ஒரு இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது அறுபது பேர் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேருக்கு தான் அவங்க வந்து வேலைக்கு எடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அவங்களுக்கும் ஒரு ஊக்கத்தை கொடுத்து நல்ல விதமாக அவங்க இன்னும் அதிகமான ஆட்களை தேர்வு பண்ணுறதுக்குண்டான நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்முடைய அலுவலர்களுக்கு வைத்துக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த முகாமில் தேர்வாகியுள்ள வேலை நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மதிப்பிற்குரிய மாவட்ட அவர்கள் டிவிஎஸ் ட்ரைனிங் அண்ட் சர்வீஸ் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பினை ட்ரைனியாக வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளார்.
மேடம் பக்கத்தில் வாங்க, மேயர் பக்கத்தில் வாங்க. கொஞ்சம் ஆ அப்படியே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி.
அவரைத் தொடர்ந்து எம் நவீன்குமார் அவர்கள்.
எந்த கம்பெனியில் வேலை கொடுத்துருக்காங்க தெரியுமா?
தொடர்ந்து நவீன்குமார் அவர்கள். இவர்களுக்கு ராஜ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் அசம்பிளி ஆபரேட்டர் பணி கிடைக்கப்பெற்றுள்ளது. அவரைத் தொடர்ந்து பார்த்திபன் அவர்கள்.
சார் சார் வேலூர்காரங்க.
அவரைத் தொடர்ந்து பார்த்திபன் அவர்கள். இவர்களுக்கு விஐபி ஹவுசிங் நிறுவனத்தில் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் பணி பெறப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. அவரைத் தொடர்ந்து டோனிஷ் சாம் அவர்கள் யமாகா நிறுவனத்தில் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பணி வழங்கப்பட்டுள்ளது. அவரைத் தொடர்ந்து எம் செல்வ கணபதி அவர்கள். அவரைத் தொடர்ந்து சையத் நதீம் அவர்கள். அவரைத் தொடர்ந்து திவ்யா அவர்கள். அவரைத் தொடர்ந்து திரு அரவிந்த் அவர்கள். அவர்களைத் தொடர்ந்து ரேஷ்மா அவர்கள். தொடர்ந்து லட்சுமி அவர்கள். தொடர்ந்து ஆதி ரிஷப்.
தொடர்ந்து ஜெயலட்சுமி அவர்கள். அவர்களை தொடர்ந்து ஆகாஷ் அவர்கள். தொடர்ந்து தினேஷ்குமார் அவர்கள். தினேஷ்குமார் அவர்கள். தொடர்ந்து சோனா அவர்கள். சோனா அவர்கள். அவர்களை தொடர்ந்து ஏமச்சந்திரன் அவர்கள். தொடர்ந்து லட்சுமி அவர்கள். தொடர்ந்து துளசிராம் அவர்கள். துளசிராம்.